அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி எண்பத்தி ஒன்பது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுன் நஃபகத்தி அலல் அயால் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலம் உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக செழிப்பானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்துல நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அந்த மூன்று ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹாவின் கேள்வி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு முறை உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய முன்னாள் கணவரான அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கான குழந்தைகளுக்கு நான் செலவழித்தால் அதற்கு எனக்கு நற்கூலி கிடைக்குமா என்று கேட்டார்கள். இப்ப என்னுடைய முன்னாள் கணவரான அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு குழந்தைனா அவர்களுக்கு வேறு ஒரு மனைவி இருந்தது. அந்த மனைவியின் மூலமாக பிறந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளை பற்றி கேட்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைகளுக்கு நான் செலவு செய்யறது மூலமாக எனக்கு நற்கூலி உண்டா யா ரசூலல்லாஹ்? இன்னும் அவர்களை இப்படி இப்படி உணவுக்கு அலைய விடுவதற்காக அலைய விடு விட்டுவிடக்கூடியவளாக நான் இல்லை யா ரசூலல்லாஹ். அவர்களுக்கு முறையான உணவுகளை நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன், அவர்களை நான் முறையாக கவனித்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். அப்படி இருக்க அதற்கான கூலி எனக்கு கிடைக்குமா யா ரசூலல்லாஹ்? அவர்களும் என்னுடைய பிள்ளைகள் தானே என்று உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா ஒரு கேள்வியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னால வைக்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா, நீ அவர்களுக்கு செலவு செய்வதற்காக அல்லாஹுவிடமிருந்து உனக்கு கூலி உண்டு என்று சொல்ல சொன்னாங்க. இப்போ அவர்களுக்கு நீ என்ன செலவு செய்கிறியோ, எந்த அளவிற்கு செலவு செய்கிறாயோ அந்த செலவிற்கேற்ப கூலி என்பது உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கூலியை அல்லாஹு தஆலா உனக்கு வழங்கக்கூடியவனாக இருப்பான். அந்த கூலி உனக்கு கிடைக்கும், உனக்கு உண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். இந்த செய்தி தான் இந்த முதலாவது ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இரண்டாவது ஹதீஸாக, உன் மனைவிக்கு நீ கொடுப்பதும் கூலியே என்று அமையக்கூடிய சொல்லலாம் என்று அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ உன்னுடைய நீ அல்லாஹினுடைய திருப்தியை நாடியவராக நீ செய்யும் செலவு, நீ எந்த செலவை அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்கிறாயோ அந்த செலவிற்கான கூலி என்பது உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ அல்லாஹுடைய பொருத்தத்தையே நீ நாட்டமாக கொள்கிறாய், இந்த உலகத்தில் இருப்பவர்களுக்காக கிடையாது, அல்லாஹுடைய அந்த பொருத்தத்திற்காக மாத்திரம் நீ ஒரு விஷயத்தை செலவு செய்யறன்னு சொன்னா அந்த செலவு செய்வதற்கான கூலி என்பது உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்றாங்க, இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், உன்னுடைய மனைவிக்கு நீ கொடுப்பதும் கூலி, அதாவது உன்னுடைய மனைவியுடைய வாயில் நீ ஊட்டி விடும் உணவு உட்பட அனைத்திற்கும் உனக்கு கூலி இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ உன்னுடைய மனைவிக்கு நீ ஒரு புடி, ஒரு சோறு, அந்த சோற்றினுடைய சோறுனுடைய ஒரு புடிய ஒரு கவலம் அளவிற்கு எடுத்து உன்னுடைய மனைவியினுடைய வாயிலுக்கு வாயில் நீ கொடுப்பாயா இல்லையா? அந்த கொடுப்பதனுடைய இந்த செயலிற்கான கூலியும் கூட உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இதுவும் உனக்கு கூலியாகவே அமையக்கூடியதாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இது இரண்டாவது ஹதீஸ். அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸு, குடும்பத்திற்கு செலவு செய்வதும் தர்மமே என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இப்போ இதுல சொல்றாங்க, ஒருவர் நற்கூலியை நாடியவராக அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்தால் என்று சொன்னால் அது அவனுக்கு தர்மமாக அமைகின்றது. ஒருத்தன் நல்ல கூலி கிடைக்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செலவு செய்கிறாரு, யாருக்கும் பார்க்காம, அதாவது யாரும் நம்மளை பார்த்துருவாங்க, நம்ம செலவு செய்யலன்னு சொன்னா யாராவது கேள்வி கேட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்தெல்லாம் இல்லாம அல்லாஹுவினுடைய அல்லாஹுவை நோக்கமாக கொண்டு, நன்மைகளை நோக்கமாக கொண்டு தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு ஒருத்தவன் செலவு செய்யறான்னு சொன்னா அது அவனுக்கு தர்மமாக இருக்கு. அப்போ ஒருவன் தர்மம் செஞ்சா அதற்கு என்ன கூலி அவனுக்கு கொடுக்கப்படுமோ அதே கூலி இவனுக்கு இந்த ஒரு செலவின் மூலமாக, இவன் செலவு செய்ததன் மூலமாக அவனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப இந்த மூன்று ஹதீஸுமே கிட்டத்தட்ட சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த குடும்பத்தை சார்ந்து இருக்கு. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் செலவிடக்கூடிய அந்த செலவு என்பது அது உங்களுக்கு கூலியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு, அதுவும் உங்களுக்கு தர்மமாகவே அமையக்கூடியதாக, அதுவும் உங்களுக்கு ஒரு சதக்காவாகவே அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மூன்று ஹதீஸின் மூலமாகவும் இந்த விஷயத்தை தான் சொல்லித் தராங்க. அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம், நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான இந்த மூன்று ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் அதுல சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்தியையும் பற்றி நம்ம இப்பொழுது ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்? வான் உம்மி சலமத ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. காலத் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. காலத் அந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், குல்து நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே, ஹல்லி அஜ்ருன், கூலி என்பது எனக்கு இருக்கின்றதா? ஃபீ பனி அபி சலமத, இங்க பனிக்கு ரெண்டு புள்ளிகள் இல்லை, இங்க நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக், இது பா இது நூன். அப்போ பனி அபி சலமத, அபூ சலமாவுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் கூலி என்பது எனக்கு இருக்கின்றதா? அன் அன்ஃபிக அலைஹிம், அவர்களின் மீது நான் செலவிடுவது செலவிடுவதற்கு அந்த கூலி என்பது எனக்கு இருக்கின்றதா என்று உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அப்போ அப் அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மற்றொரு மனைவியாக யார் இருந்தாங்க? உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க. அப்போ அந்த அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வேறு ஒரு மனைவியின் மூலமாக சில பிள்ளைகள் இருந்தது. அப்ப அந்த பிள்ளைகளுடைய விஷயத்துல நான் செலவிடுகிறேனே யா ரசூலல்லாஹ், அதற்கான கூலி எனக்கு இருக்கின்றதா, அதுக்கான கூலி எனக்கு கிடைக்குமா யா ரசூலல்லாஹ் என்று உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட கேட்டாங்க. இன்னும் சொன்னாங்க,
வலஸ்து பிதாரிகதிஹிம்,
இன்னும் அவர்களை விடக்கூடியவர்களாக நான் இல்லை. ஹாக்கதா ஹாக்கதா, இவ்வாறு இவ்வாறு பசியின் காரணமாகவோ இல்லை ஏதோ ஒரு தேவையின் காரணமாக அவர்களை அப்படி விடக்கூடியவளாக நான் இல்லை. இன்னமாகும், நிச்சயமாக அவர்களாக இருப்பதெல்லாம் பனிய, என்னுடைய பிள்ளைகளாகவே தானே எனக்கு அவர்களாக இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. அப்போ அத்தகைய அந்த பிள்ளைகளுக்கு இந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுக்காம அவர்களை இவ்வாறு இவ்வாறு அலைய வைக்கக்கூடிய, அவர்களை உணவுக்காக அலைய விட்டுவிடக்கூடியவளாக நான் இல்லை, அவர்களும் என் பிள்ளைகள் தானே என்று அவங்க கேட்டாங்க. அப்போ ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், லக்கி அஜ்ரு, உனக்கு கூலி என்பது இருக்கின்றது. மா அன்ஃபகதி அலைஹிம், அவர்கள் மீது நீ எந்த ஒன்றை செலவிட்டாயோ அந்த ஒன்றிற்கான கூலி என்பது உனக்கு இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உங்க விஷயத்துல நீ எதெல்லாம் செலவழித்தியோ, நீங்கள் செலவழித்த அந்த ஒன்றினுடைய கூலி, நீங்கள் எந்த அளவிற்கு செலவழித்தீர்களோ அந்த அளவிற்கான கூலி உங்களை வந்து சேரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அந்த நன்மைகளை நீங்கள் பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸில சொல்லி தந்தாங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது.
அப்போ இந்த ஹதீஸு இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க செலவிடும் விஷயத்துல கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாருக்கு? அந்த அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகளுக்கு. அப்போ அவர்களுடைய பிள்ளைகள் இந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு யாரு? இவங்களுக்கும் பிள்ளைகள் தான். அப்போ அவங்களுக்கு பிள்ளைகள்னு சொன்னா அவர்களுடைய குடும்பத்துல சேர்ந்துரும். அப்போ அவர்களுடைய குடும்பத்தில் செய்யக்கூடிய செலவு, அப்போ அந்த அவர்களுடைய குடும்பத்திற்காக வேண்டிதான் அவங்க செலவு செய்யறாங்க, அதற்கு கூலி உண்ட அரசு என்பதா தானே கேட்கறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் உன்னுடைய குடும்பத்தார்கள், உன்னுடைய பிள்ளைகளும் தான், அதனால் அவர்கள் விஷயத்துல நீ செலவிடக்கூடிய அந்த செலவிற்கும் ஒவ்வொரு கூலியும் உனக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், அந்த கூலி என்பதை நீ பெற்றுக்கொள்ளக்கூடியவளாக இருக்கிறாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அப்போ இதுதான் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது ஹதீஸ். இப்ப அடுத்தபடியாக இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்ப இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்? وعن سعد بن أبي وقاص رضي الله عنه. அபு வகாஸ் என்று சொல்லப்படக்கூடிய கூடியவரின் மகனான சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்று சொல்றாங்க. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஃபீ ஹதீஸிஹி தவீலி, நீண்டதாக இருக்கக்கூடிய தன்னுடைய ஹதீஸில் தன்னுடைய செய்திகளில் உள்ள விஷயத்தில் அவங்க சொல்றாங்க. அந்த சஅத் பின் அபி வகாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லதி அது எத்தகைய செய்தி, கத்தம்னாஹு ஃபி அவ்வலில் கிதாபி, இந்த கிதாபினுடைய ஆரம்பத்தில் நாம் எதை சொல்லிவிட்டோமோ, ஃபி பாபி நிய்யத்தி, நிய்யத் என்ற பாடத்தில், எண்ணம் என்ற பாடத்தின் கீழ் வரக்கூடிய இந்த கிதாபினுடைய ஆரம்பத்தில் நாம் எதை கூறிவிட்டோமோ அது என்று சொல்றாங்க. அப்போ அந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால லஹு, அந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், வ இன்னக, நிச்சயமாக நீங்கள், லன் துன்ஃபிக நஃபகத்தன், ஒரு செலவினை நீங்கள் செலவிட மாட்டீர்கள், தப்தகி பிஹா, அந்த செலவை கொண்டு நீங்கள் நாடுகிறீர்கள், நீங்கள் ஆதரவு கொள்கிறீர்கள், வஜ்ஹல்லாஹி, அல்லாஹுடைய பொருத்தத்தையே அதை கொண்டு நீங்கள் நாடக்கூடியவராக ஆதரவு வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இல்லா உஜிர்த பிஹா, அதை கொண்டு நீங்கள் கூலி அளிக்கப்பட்டே தவிர நீங்கள் எந்த ஒன்றையும் செலவிட மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். ஹத்தா இதுவரை என்று சொன்னால், மா தஜஅலு ஃபீ ஃபீ இம்ரஅதிக், உன்னுடைய மனைவியுடைய வாயில் நீ எந்த ஒன்றை ஆக்கின்றாயோ அந்த ஒன்றுக்கு பகரமாகவும் நீங்கள் கூலியளிக்க கூலியளிக்கப்பட்டே தவிர நீ எந்த ஒன்றையும் செலவிட மாட்டாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு விஷயத்தை செலவு செய்யற, அந்த விஷயத்திற்காக அல்லாஹுடைய பொருத்தத்தை நீ நாட்டமாக கொள்கிறாய். இப்ப யாருக்காகவும் பிறர் பார்க்கறாங்க நம்மளை, நம்ம செலவு செஞ்சாகணும், நம்ம செலவு செய்யலைன்னு சொன்னா யாராவது நம்மளை திட்டுவாங்க, யாராவது கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஒரு பயத்திற்காக செய்யல, அல்லாஹுடைய பொருத்தத்தை நோக்கமாக கொள்கிறாய் நீ. இப்ப நான் இவர்களுக்கு செலவு செய்வதன் மூலமாக அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தம் எனக்கு கிடைக்கும். அல்லாஹ் செலவு செய்ய சொன்னதன் காரணமாக நான் செலவு செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், அப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எனக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அது இருக்கு என்ற நோக்கத்துல ஒருவர் செலவு செய்கிறாருன்னு சொன்னா அவருக்கு அதற்கான கூலி கண்டிப்பாக வழங்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த அளவிற்கு சொல்றாங்கன்னா, உன்னுடைய மனைவியுடைய வாயில் நீ எதை ஆக்கின்றாயோ அந்த ஒன்றினுடைய கூலியும் உனக்கு கிடைக்கும் சொன்னாங்க. இப்போ மனைவியுடைய வாயில் ஆக்குறதுனா அவர்கள் சாப்பிடுவதற்காக நீ என்னென்ன விஷயங்களை செலவு செய்கிறாயோ, அப்போ ஒரு மனைவிக்கு நீ உண்ண உணவு கொடுக்கிற, இன்னும் சொல்றாங்க ஷரஹுல, ஒரு கை புடி சோறு எடுத்து தன்னுடைய மனைவியுடைய வாயில ஒரு கணவர் ஊட்டி விடுகிறார். அப்படி நீ வீட்டு விட ஊட்டி விடக்கூடிய அந்த ஒரு கவல உணவு, அந்த ஒரு கவலம் உணவு கூட அதற்கான கூலியும் கூட உன்னை வந்து அடையக்கூடியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ மனைவி உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவள், அப்போ உன்னுடைய குடும்பத்திற்கு நீ செலவிடக்கூடிய இந்த செலவிற்கான கூலியும் உனக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸு இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உன்னுடைய மனைவியினுடைய வாயில நீ கொடுக்கக்கூடிய ஒன்றினுடைய அந்த கூலியும் உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மனைவியார் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவளாக இருக்கிறாள், மனைவியும் குடும்பம் தானே.
தன்னுடைய பிள்ளைகளும் குடும்பம் தானே. அப்போ உன்னுடைய மனைவிக்கு நீ கொடுக்கக்கூடிய அந்த உணவிற்காக வேண்டியும் உனக்கு கூலி இருக்கு. காரணம் என்ன? நீ உன்னுடைய குடும்பத்திற்கு செய்யக்கூடிய ஒரு செலவாக அது இருக்கு. உன்னுடைய குடும்பத்திற்கு கொடுப்பது என்பது அது உனக்கு கடமையானதாக இருக்கு. அதற்கான அதற்காக உனக்கு நன்மைகள் வழங்கப்படக்கூடியதாகவும் இருக்கு. அப்போ அதன் காரணமாக தான் நீ உன்னுடைய குடும்பத்திற்கு நீ செலவிடக்கூடியவராக நீ இருக்கிறாய். அதன் காரணமாக நீ கூலியை பெற்று நீ கூலி என்பது உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் காரணமாக தான் இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இப்போ இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸையும் நம்ம முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது வான் அபி மஸ்ஊதின் அல் பத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்போ அபூ மஸ்ஊத் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அல் பத்ரி அவர்கள் பத்ரி சஹாபியாக இருக்கிறாங்க. அப்போ பத்ரு போர்ல கலந்து கொண்ட சஹாபாக்கள்ல இந்த அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களும் ஒருவராக இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இதன் மூலமாக தெளிவுபடுத்துறாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ அவங்க சொன்னாங்க, அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அந்த அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அன்ஃபக ரஜுலு, ஒரு மனிதர் செலவிட்டால், அலா அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்தார்களின் மீது அவர் செலவிட்டால், நஃபகத்தன் ஒரு செலவினை அவர் செலவிட்டால் என்று சொன்னால், எந்த நிலையில, யஹ்தசிபுஹா, அதை கொண்டு அந்த செலவை கொண்டு அவர் நலவை நாடக்கூடியவராக இருக்கிறார், நன்மை எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அத்தகைய நிலையில் அவர் செலவிட்டால் என்று சொன்னால், ஃபஹியலஹு சதகத்துன், சதக்காவாக அது அவருக்கு ஆகிவிடும் என்று சொன்னார்கள். ஃபஹிய அதுவாகிறது, லஹு அவருக்கு, சதக்கத்துன் சதக்காவாகவே இருக்கின்றது, அதுவும் தர்மமாகவே இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி ஒரு செலவு செய்யறாங்க, தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய பிள்ளைகளுக்கோ இல்ல தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ சகோதரிக்கோ சகோதரருக்கோ தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு, ஆக மொத்தம் குடும்பத்தார்களுக்கு செலவிடுறாருன்னு சொன்னா எத்தகைய செலவு? இவங்கெல்லாம் செலவு இல்லைன்னு சொன்னா இவங்கெல்லாம் நம்மளை திட்டுவாங்க.
இவர்கள்லாம் செலவிடலன்னு சொன்னா ஊரு நம்மளை தப்பா பேசும், குடும்பத்தை வச்சிருக்கிறானா அந்த குடும்பத்திற்காக வேண்டி செலவு செய்ய மாட்டிருக்கானே, இவன் ஒரு பைசா கூட செலவு செய்ய மாட்டிருக்கானே அப்படின்னு நம்மளை ஏளனம் ஏளனமாக நம்ம பேசிடுவாங்க. இந்த எந்த ஒரு நியத்தும் இல்லாம அந்த செலவை கொண்டு அவன் நன்மை நாடக்கூடியவனாக இருக்கிறான், நன்மை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ நான் இவர்களுக்கு செலவிடுவதன் மூலமாக அல்லாஹு தஆலா எனக்கு நன்மையை தரக்கூடியவனாக இருக்கிறான். நான் என் மனைவிக்கு உணவு கொடுப்பதன் மூலமா அல்லாஹு தஆலா எனக்கு நன்மையை கொடுப்பான். நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆடைகள் வாங்கி கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு நன்மையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நான் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கு தங்க வீடு கொடுக்கறதுனால, தங்க வீடு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுனால அல்லாஹு தஆலா எனக்கு கூலியை கொடுக்கிறவனாக இருக்கிறான். நற்கூலி என்பதை நான் பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருப்பேன் என்று அந்த நன்மைகளை ஆதரவு வச்சு வச்சவன் செய்கிறான் இல்லையா? அப்படி செய்கின்றான் என்று சொன்னால் அது அவனுக்கு சதக்காவாக தர்மமாக அமைகின்றது என்று சொல்லலாம் சொன்னாங்க. அப்ப அதுவும் அவனுக்கு ஒரு சதக்கா, அதுவும் அவனுக்கு ஒரு தர்மம். அப்போ ஒருவன் தர்மம் செஞ்சா அவனுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை இவன் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செய்யக்கூடிய அந்த செலவிற்கும் கிடைக்கக்கூடியதா இருக்கு. இப்ப தர்மம் என்பது அதிகமாக நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கு இந்த சதக்கா என்பது. அப்போ அந்த சதக்காவாக அப்படி நன்மைகளை முழுவதுமாக அவனுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இந்த செயலானது அவனுக்கு ஆகக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். முத்தஃபக்குன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செய்யக்கூடிய அந்த செலவும் அந்த செலவை கொண்டு அவன் நலவை நாடுகிறான், அவன் நன்மையை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால் அதுவும் அவனுக்கு சதக்கா சதக்காதான், அதுவும் அவனுக்கு தர்மத்தினுடைய கூலியை பெற்று தரக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செய்யக்கூடிய அந்த கூலி, குடும்பத்தார்கள் செய்யக்கூடிய அந்த செலவு, அந்த செலவிடக்கூடிய அந்த செலவிற்கான கூலி என்பது இந்த சதக்கா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது ஹதீஸ், இந்த இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸ், இந்த இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸுகளையும் பற்றி இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதில் சொல்லப்பட்ட செய்திகள், தர்ஜுமாக்கள், விளக்கங்களையும் நம்ம முழுமையாக நம்ம பார்த்தாச்சு.
அடுத்தபடியாக அடுத்த பாடத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த இருநூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸை குறித்தான செய்திகளையும் தர்ஜுமாக்களையும் அதுல சொல்லப்படக்கூடிய விளக்கங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.